அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் மற்றும் அரசுப் பணியாளர்களின் ஜாக்டோ ஜியோ கூட்டமைப்பின் போராட்டத்துக்கு தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பாக முழுமையான மனப்பூர்வமான ஆதரவை தெரிவித்துக் கொள்வதாக அதன் தலைவர் விஜய் தெரிவித்துள்ளார் இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் மற்றும் அரசுப் பணியாளர்கள் பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்துதல் உயர்கள் விசார்ந்த ஊக்க ஊதிய உயர்வு முடக்கி வைக்கப்பட்ட சரண் ஒப்படைப்பு ஊதிய முரண்பாடுகளை களைதல் பணி உயர்வு கோருதல் சத்துணவு அங்கன்வாடி பணியாளர்கள் வருவாய் கிராம உதவியாளர்கள் கல்வித்துறையில் பணியாற்றும் துப்புரவு பணியாளர்கள் எம் பி செவிலியர்கள் ஊராட்சி செயலாளர்கள் ஊர்புற நூலகர்கள் கணினி உதவியாளர்கள் சிறப்பு ஆசிரியர்கள் பல் நோக்கு மருத்துவமனை பணியாளர்கள் உள்ளிட்டோருக்கு வரையறை செய்யப்பட்ட ஊதியம் வழங்குதல் ஒருங்கிணைந்த கல்வித்துறையில் பணியாற்றும் பணியாளர்கள் ஆசிரியர்கள் தொழிற்கல்வி ஆசிரியர்கள் மற்றும் பகுதிநேர ஆசிரியர்கள் ஆகியோருக்கு பணி நிரந்தரம் செய்தல் அரசின் பல்வேறு துறைகளிலும் உள்ள காலிப் பணியிடங்களை காலமுறை ஊதியத்தில் நிரப்புதல் உள்ளிட்ட பத்து அம்சக் கோரிக்கைகளை வலியுறுத்தி ஜாக்டோ ஜியோ கூட்டமைப்பின் மூலம் நீண்ட காலமாக போராடி வருகின்றனர் ஏப்ரல் ஒன்று இரண்டாயிரத்து மூன்றுக்குப் பிறகு அரசுப் பணியில் சேர்ந்த அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்கள் அரசு அலுவலர்களுக்கு பழைய ஓய்வூதிய திட்டம் ஓல்ட் பென்ஷன் சீம் வழங்கப்படுவதில்லை அவர்களுக்கு சிடிஎஸ் கோன் பென்ஷன் சீம் எனப்படும் பங்களிப்பு ஓய்வூதிய திட்டமே வழங்கப்படுகிறது இத்திட்டத்தின் மூலம் அரசு ஊழியர்களுக்கு பணி ஓய்விற்குப் பிறகு மாதா மாதம் வழங்கப்படும் ஓய்வூதியம் மற்றும் குடும்ப ஓய்வூதியம் உட்பட எதுவும் கிடைக்காது என்பது குறிப்பிடத்தக்கது போராட்டத்தின் முக்கிய அம்சங்களுள் இதுவும் ஒன்றாகும் ஜாக்டோ ஜியோ போராட்டம் என்பது தமிழகத்தில் வாழ்ந்து வரும் லட்சக்கணக்கான குடும்பங்களின் நல்வாழ்வு மற்றும் வாழ்வாதாரம் சார்ந்த போராட்டமாகும் இதை அரசில் கண்கொண்டோ ஆட்சி அதிகார கண்கொண்டோ நோக்கவே கூடாது லட்சக்கணக்கான குடும்பங்களை மனத்தில் வைத்து முற்றிலும் மனிதாபிமான அடிப்படையில் மட்டுமே அணுக வேண்டும் அரசு எந்திரத்தின் நிர்வாக முறை அச்சாணியான அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் மற்றும் அரசு பணியாளர்களின் கோரிக்கைகளுக்கு செவிசாய்த்து அதற்கான நியாயமான தீர்வுகளை காண வேண்டியது அரசின் கடமை ஆனால் அதை இப்போது இருக்கும் பெற்று விளம்பரமானல் திமுக அரசு செய்ய முன்வரவில்லை அதை விடுத்து கண்டுடுப்புக்காக பேச்சுவார்த்தை மட்டும் நடத்திவிட்டு கண்டும் காணாமல் கைவிட்டுவிட்டது இரண்டாயிரத்து இருபத்தோராம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலுக்காக மட்டும் ஜாக்டோ ஜியோ கூட்டமைப்பை கெஞ்சிக் கூத்தாடியும் பழைய ஓய்வூதிய திட்டத்தை ஆட்சிக்கு வந்ததும் அமல்படுத்துவோம் என்றும் கூறி தேர்தல் அறிக்கையிலும் முன்னூற்று ஒன்பதாவது வாக்குறுதியாக வெளியிட்டு நம்பிக்கையை ஏற்படுத்திவிட்டு இப்போது அவர்கள் கோரிக்கையை நிறைவேற்றாமல் லட்சக்கணக்கான குடும்பங்களை இந்த திமுக அரசு ஏமாற்றியுள்ளது பழைய ஓய்வூதிய திட்டமானது ராஜஸ்தான் மேற்கு வங்கம் ஜார்க்கண்ட் சத்தீஸ்கர் பஞ்சாப் இமாச்சலப் பிரதேசம் ஆகிய ஆறு மாநிலங்களில் மீண்டும் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளது கர்நாடக அரசும் அதை மீண்டும் கொண்டுவரப்போவதாக அண்மையில் அறிவித்துள்ளது எல்லா மாநிலங்களுக்கும் முன்னோடியாக திகழ்கிறோம் என்று பெற்று வெற்று விளம்பரமானல் திமுக அரசு இதில் மட்டும் புறமுதவு காட்டுவது ஏன் திமுக அரசின் கபட நாடக ஏமாற்று வேலையால் அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் மற்றும் அரசு பணியாளர்கள் விடுமுறை நாளான இன்றும் கூட போராட்டக் களத்தில் உள்ளனர் இது மிகப்பெரிய கையர் நிலை ஆகும் தற்போதைய ஆளும் திமுக அரசுக்கு இது ஒரு பொருட்டாகவே படவில்லை என்பதும் வெளிப்படையாக தெரிகிறது இதுபோன்ற பாராமுகச் செயல்களால் அரசு மீதும் அரசியல்வாதிகள் மீதும் நம்பிக்கை இழந்து கையறு நிலையில் உள்ள லட்சக்கணக்கான குடும்பங்களின் நலன்களை ஆழமாக மனத்தில் வைத்து அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் மற்றும் அரசு பணியாளர்களின் ஜாக்டோ ஜியோ கூட்டமைப்பின் போராட்டத்திற்கு தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பாக முழுமையான மனப்பூர்வமான ஆதரவை தெரிவித்துக் கொள்கிறேன் என தெரிவிக்கப்பட்டுள்ளது